அவங்க யார் சிரிச்சாங்க தெரியலையா?
யார் இது?
எதுக்கு சிரிச்சாங்க தெரியலையா? எனக்கு தெரியும்.
என்னவா? ஏன்
அவங்க ஏன் சிரிச்சாங்க, எதுக்கு சிரிச்சாங்க எனக்கு தெரியும்.
ஏன்டா?
வாய்க்கு இது சிரிச்சுங்கிறாங்க.
ஐயோ ஏய் சீ, அது மூடி வைடா அப்படியே. சாப்பிடாமே வை, அப்படி வை. என்ன பழக்கம் இதெல்லாம்?
சாப்பிட கூட விட மாட்டாங்கப்பா.
கடை இருக்கா இல்லையா? நான் காலியா பையா பார்த்து நானு.
ஐயோ, என்னப்பா தலை சுத்துது. ஐயோ ஐயோ
ஏ
அந்த கம்யூனிட்டி மக்கள் வந்து அடிக்கிறாங்கப்பா. ஆமா
என்ன வரும்போதே வாடா.
வரும்போது தான் மடிக்கணுமா? நான் உக்காரு, நல்லா இருக்கிறியா? அவன் நடிக்கிறாமா?
யாரவன்?
House owner, house owner.
யாரு? House owner எதுக்கு அடிக்கிறான்?
நான் வீட்டை நான் வாடகை நான் அதுக்கு அடிக்கிறேம்மா.
வாடகை இருக்கிறது கூட என்னடா?
ஏன்டா அது போன் பண்ண, ஏன்டா அது போன் பண்ண அடிக்கிறேம்மா?
ஏன் என்ன பண்ண?
நான் எதுவுமே பண்ணலம்மா.
வாடகை கட்டல.
இல்லைம்மா, நான் அவன் ஏன் தெரியுமா அடிச்சான்?
ஏன்?
உண்மையில சொல்றேன், நான் புறம்போக்கில் இருந்தம்மா. அவன் நல்ல மனுஷன் வீட்டுக்காரன். அதனால தெரியல இப்போ அது போல அடிக்கிறான் அவன். என்னை வந்து சொன்னான், டே ஏன்டா பாவி குழந்தைங்க ஆமா புறம்போக்கில் இருந்துமா, புளி மரத்தாடியில் இருந்துமா.
புறம்போக்குல எந்த
மோ வெக்கம் கிடையாதுமா, உண்மை சொல்றேம்மா, புளி மரத்தாடியில் இருந்துமா.
என்னடா மேல வச்சுக்கிற?
அப்ப மேலே வைக்காது கீழே வைக்கிட்டா என்னம்மா?
ஏய் என் மேல கையில வைக்காத, காலை வைக்காதடா.
என்ன அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. Oh my God, oh my God, இது கூட புடிச்சுன்னு வருதே, நான் என்ன பண்ணுவேன்?
தொடப்ப கட்ட.
ஏமா ஐயோ ஓ வந்துருமா? இல்ல வந்தான். ஏன்டா பாய் குழந்தை குட்டிலாங்குது, குழந்தை குட்டிலாங்குது, ஏன்டா இது போல் புளிமரத்தில் ஏறி இருக்கிற?
என்ன ஆமா.
என் வீட்டுக்கு வந்து தங்கிக்கோ, மாசமான வாடகை கட்டிடுறான்.
ம்.
நான் சரி வீட்டை போய் பார்த்தேன், சூப்பர் வீடுமா, பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான்.
ஆ
அருமாக்குது, கிச்சன் ரூமு, பெட்ரூமு, ஏன் பாத்ரூமு சூப்பரா இருக்குது, சூப்பரு.
எல்லா ரூமும் தான்.
பாத்ரூம்ல தண்ணி ஒழுகுனே இருக்குது, நிக்கல, ஒழுகுனே சூப்பரா இருக்குது.
பாத்ரூம் தான் அப்படிதான் இருக்கும்.
அவன் சொல்லிட்டான், இந்த பாருப்பா ஊர்ல நல்லா இருக்குது பாத்துக்க நீ, நான் நல்லா இருக்குதுப்பான்னு.
ஆ அப்புறம்
இந்த பாரு 1ஆம் தேதி கரெக்டாக வீட்டு வாடகை கட்டிடணும்.
ஆமா.
அப்படி உன்னால எப்பனா கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
எல்லா ஹவுஸ் ஓனரும் சொல்றது தானே.
நானும் 3 வருஷம் தான், 3 வருஷம் தான் 1ஆம் தேதி ஆச்சுன்னா கரெக்டாக இது மாதிரி வாடகை கட்டிடுச்சு.
சரி.
3 வருஷம் கட்டினேன். அவனே என்னை பாராட்டி ஒயின் சாய் விட்டு போய் குவார்டர்லாம் வாங்கி கொடுத்தான். இது போல யாருமே வீட்டு வாடகை கட்டுறது கிடையாது ராடே, நீ அருமையாக கட்டுறடா, சம்பளம் வருதா இல்லையோ எப்படின்னு கட்டிடுறடா.
ஹவுஸ் ஓனரா?
அவனு ஹவுஸ் ஓனர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
அட பாவிங்களே.
இப்படிதான் நல்லா தான் போயிடுச்சு.
அப்புறம் கடவுளே.
திடீர்னு கொரோனா வந்துருமா, மக்கள் வந்துச்சு. அது 3 மாசம் வேலையே கிடையாது.
ஆமா.
அவன் வந்து வீட்டு வாடகை கேட்கறான், எங்கிருந்து கொடுக்குறேன்?
ஐயோ அப்புறம்
என்னத்து கொடு, சாப்பாடே கிடையாது. இந்த அன்னதானம் போறான், அங்கதான் போய் சாப்பிட்டு வர்றது.
ஐயோ பாவத்தை.
என்ன பண்றது? அது போல நிலைமை ஆகி போச்சு. இவன் வந்து வீட்டு வாடகை குறா குறான்றான்.
ஆ
இந்த தானே கொடு, இந்த தானே கொடு.
ஏ
அது கேட்டுங்கிறான். 3 வருஷம் குத்தும்பு கூட மாட்டான். அவனுக்கு அறிவு இல்லை கேட்டுங்கிறான் அவன். சீமில் அது வீடு விட்டுட்டான் அவன் வீடு.
சரி சரி விடுடா.
அவன் வந்து கேட்கறான் அவன்.
விடுறா.
என்ன சொல்றான்? ஏய், ஒன்று வீட்டு வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு.
அவன் சொல்றான்.
அவன் சொல்றான், அவன் சொல்லிட்டு போறான்.
கொடுமை.
நாளைக்கு காலைல வருவேன், நீ வீட்டு வாடகை கட்டல அவள் தான் சொல்லிட்டு போறான்.
காலைல தான் எல்லாருமே வருவாங்க, என்ன கையில நடந்து வருவாங்க? லூசாடா நீ? சொல்லு அப்புறம்.
காமெடி பாத்தியா? நான் எவ்வளவு சீரியஸா பேசுங்கிறேன், நீ காமெடி போறியாமா?
சாரிடா.
காமெடி.
Sorry sorry sorry.
3 மாசம் வேலையே கிடையாது. கட்டுறா கட்டுறானே கட்டுவான். அவன் சொல்லிட்டு போட்டான். வாரு போயிட்டு வந்து உடனே வருவேன், வீட்டு வாடகை கட்டணும், இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்ட்டான்.
அப்புறம் நீ என்ன பண்ண?
10 தூங்குறேன் நானும். 8 மணி 10 தூக்கமே வரல.
ஆ ஆ
12 மணி வரைக்கும் புரண்டு புரண்டு படுக்கிறேன்.
ஆ ஆ.
காலையில வருவானே, என்ன கேட்பானோ ஏது கேட்பானோ அப்படி பரண்டு பரண்டு படுக்கிற, தூக்கமே வரல.
அப்புறம் என்னதான் பண்ண?
12 மணி ஏண்டி உக்காந்துக்கினேன்.
ஆ
செய்யறதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அவன்னா ஒன்று வீட்டு வாடகை கட்ட சொன்னான், இல்லை வீட்டை காலி பண்ண சொன்னான். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, திருப்பதி போறான்னு ஒரு ரூபா போட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ.
அதை எடுத்து உடச்சேன். ஒரு 1000 ரூபாய் தேர்ச்சி.
போதுமே.
காலையில் 6 மணிக்கு அவன் வரத்துங்காட்டி போய் வந்துன்னு சொல்லிட்டு நேராக போனேன். இந்த வெடிலாம் செய்யறாங்க பாரு, சின்ன சின்னதா பானை வெடிலாம்.
ஆமா.
அவங்க கிட்ட போய் 1000 ரூபாய் குத்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
குத்துட்டு இந்த வச்சா 2 பாம்பு செஞ்சு கொடுப்பான்னு.
வாமா.
அவனும் செஞ்சு கொடுத்தான். எடுத்துன்னு வந்து நடு விட்டு வச்சுட்டு 2 கேஸ் இருந்துச்சு, நல்லா கேஸை திறந்து விட்டு நெருப்பு வச்சுட்டு பொண்டாட்டெல்லாம் கூட்டு வெளியே ஓடி ஆட்டேன். போனா மாடி பண்ணிட்டோமோ,
ஐயோ,
ஒரு செங்கல் கூட அங்க இல்லை, தர மட்டமா ஆகி போச்சு. இப்ப அவன் வந்து கேக்குறான் என்ன, ஏன்டா இது போல பண்ணன்னு கேக்குறான்.
அடங்க அம்மா தாலி இறக்கும். இப்ப நான் கேட்க மாட்டானா?
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வந்து அடுத்தது ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், எனக்கு தரமாட்டேன்றான்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குறைஞ்ச மாதிரி வந்து உட்காந்து.
அட கொடு.
ஆமா
ஓட்ட போய் அந்த மாதிரி பண்ண எந்த ஹவுஸ் ஓனர் தான் கேட்க மாட்டான்.
ஓ, நான் லூசா, அவன் லூசா, நீ லூசா.
நீ தான் லூசு.
என்ன பாக்குறான் அவன்? என்ன சொன்னான்?
என்ன சொன்ன?
என்ன சொன்னான்? ஒண்ணு வீட்டு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணணுமா?
ஏன்னா வீட்டு
அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். ஏன் தப்பு? நான் வீட்டை காலி பண்ணா பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன்னா அவன் சொன்னதான் நான் செஞ்சேன்.
ஐயோ டே டே புறம்போக்கே, வீட்டை காலி பண்ணுனா வீட்டை தரமாட்டமா காலி பண்றது இல்ல. வீட்டை விட்டு சாமான் செட்டில் எடுத்துன்னு காலி பண்ணுங்க.
அடா பாவி, வீட்டு விட்டு போறான்னா போயிருப்பேனே நான் பாட்டுக்குன்னு. வீட்டை காலி பண்ணுனா அதான் வீட்டை பாம்பு வச்சு காலி பண்ணிட்டேன். இதனால எனக்கு 1000 ரூபாய் நஷ்டமாச்சு.
எவ்வளோ எவ்வளோ?
1000 ரூபாய் நஷ்டமாச்சு.
ஆடா கொடுமையே, அவ்வளோ பெரிய வீடு போச்சுடி, 1000 ரூபாய் நஷ்டமாண்டி.
2 சிலிண்டர் வேலை போயிடுச்சு. இதுல யார் கொடுக்குறா?
அட கடவுளே.
மோ வீடு தானே, வீடு நாளைக்கு வாங்கிக்கலாம். துட்டு 1000 ரூபாய் வாங்க முடியுமா? கேஸ் வாங்க முடியுமா? என்ன பாத்துறா? டேய் டேய் உங்க அக்காவா, டேய் உனக்கு வீடு வேணுமாடா, வீடு வேணுமாடா, டெல்லிக்கு போடா, எங்க சித்தப்பா தான் நான் மோடி வாங்கிக்கலாம்.
ஏன் உங்க சித்தப்பா தானே, சொந்தக்கார தானே?
சொந்தக்காரன்ட்ட எவங்கிட்டுமா கையாந்து கூடாது. எல்லாருக்கும் சொல்றேன், சொந்தக்காரன்ட்ட கையாந்துன்னு வச்சு அவன் பிச்சைக்காரன் தான். ஆமா, நம்மள மானத்தை வாங்கி விடுவான் அவன்.
நிஜமா உண்மைதான் அதெல்லாம்.
சொந்தக்காரங்கிட்ட கை நீட்டாதீங்க,
ஏ என்ன
நீட்டாது பட்னியா கூட இருந்துருவோம். சொந்தக்காரங்க கை நீட்டு.
டேய் யார வாங்க பின்னாடி டேய்.
ஏய், யாரா வா வீடு அங்க போய் வாங்கிக்கலாம். வாங்கடா. அவன் 10 பேர் விட்டு வந்துட்டான் அவன் வேற.
சரி சரி விடு விடு.
எல்லாம் பசங்களே செத்து போடுறான்.
ஆ ஐயோ
நாக்கு கட்டிக்குது, மூக்கு கட்டிக்குது.
நாக்கு கடிக்குது மூக்கு கடிக்குதுலாம் கிட்ட வேணாம் எங்கன்னா கடிக்குவாங்க.
ஆமா, டேய் டேய் போடா, டேய் போடா. யாருக்கிட்ட வச்சுக்கிறேன் மக்கால போய் என்கிட்டலாம் வச்சுக்காத. நான்லாம் மோசமான ஆளு. பாம்பு வச்சு போனாடா.
என்னடா இது
இந்த பாம்பு செஞ்சு எடுத்துன்னு வந்தல அவன் அந்த இந்த மார்கழி மாசத்துல இலவசமாக ஒன்று கொடுப்பான். அது வாங்கிட்டு வந்து தான் மிச்சம் எனக்கு. பாம்பு எடுத்துன்னு
தலையே எழுத்துரு இதெல்லாம் நம்மளுக்கு. ஏய் என்ன
எதுவுமே எழுதிலையே, தலை எழுதிக்கிறேன்.
வேணாண்டா டாபரு.
எப்படியா என்னம்மா என்ன எப்படியா அண்ணா என்ன டாபர் என்ன
என்ன டாபர்னா அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
செல்ல மேல மின்ன மீனுங்க
டாபர்னா என்ன மீனிங்க?
சொல்லு.
கூடி கொடுக்குறோம் டாபரு.
யாரு கூட்டி விடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறகுறாங்களா அவங்களா? அப்ப இது
பிராஸ்டூட்னா தெவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடி அண்ணா நான் டாபர் கண்ணு தெரியாம சித்தாடு விட்டுன. ரெண்டாவது பாய்க்குது 1000 ரூபாய்க்கு வா வர சொல்லிட்டா.
ஏய் என்ன செத்துரு கத்துரு போற அடிச்சுக்கணும். அதான். ஆனா என்ன நீ உக்கார வச்சுட்டு தின்ற மாதிரி
யார் ராமகிருஷ்ணன் நான் வேறு இருந்தா கலந்து சாப்பிடணும்.
ஏச்சி முடு முடு முடு.
நிதமா போடணும். மீனம் பெருசு. அது ஓ அவங்க யார் திட்டாங்க தெரியலையா?
யாரு இது?
எதுக்கு திட்டாங்க தெரியலையா? எனக்கு தெரியும்.
ஏன்
அவங்க ஏன் திட்டாங்க எதுக்கு திட்டாங்க எனக்கு தெரியும்.
ஏன்டா?
வாய்க்கு இது சிரிச்சுங்கிறாங்க.
ஐயோ ஏய் சீ அது மூடி வைடா அப்படியே. சாப்பிடாத வை அப்படி வை. என்ன பழக்கம் இதெல்லாம்?
சாப்பிட விட மாட்டாங்கப்பா.
கடை இருக்கா இல்லையா? நான் தாலியா பையா பாரு
என்ன தலை சுத்துது. ஐயோ வாயில பண்ண முடியாது நினைச்சா தலை சுத்துது.
தலை சுத்து தந்தா உனக்கு எதுக்கு தலை சுத்தம்?
தலை சுத்துதுமா. நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை வர போனதில்லை.
ஏன் என்ன ஏன் போல
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்தது.
என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
குன்ற பார்த்த.
ஐயோ ஐயோ ஐயோ.
வாடா. ஏய் டாபரு
தேவடியா மூடு மூடு மயக்கம் வந்து பாரு.
ஏண்டா நான் எவ்வளோ ஸ்மூத்தா சொல்றேன்.
முதல்ல சொல்லு.
ஏ டாபரு
தேவடியா 30 மாசம் முத்தா அவன் கை தட்டிச்சிட்டான். டேய் டேய்
ஏப்பா கடைக்காரர.
அம்மா கடைக்காரா அந்த கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தா அவனு கொத்தான்னு.
ஆமா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா அம்மா ஒரு மாதிரியாக வாந்தி எடுக்க போறாங்க. என்ன வாவா என்ன வான்னு கூப்பிடுறான்?
ஆ 10 ரூபாவா?
டேய், எங்க அம்மா 10 பாய்க்கிறா கேடா எங்க அம்மா.
எதுரா
டேய் தம்முன்னு போயா, அவன் கீழ நின்னுங்கிறான்.
செல்ல ஒண்ணு வாங்கின்னு வாடாங்க.
இந்த சைக்கிள் வந்துட்டார்.
மேரிடா அன்மேரிடா?
இல்ல, நேத்தா விளம்பரம் கொடுத்துக்கிறார் டிவியில. டிவியில விளம்பரம் கொடுத்துக்கிறாருமா.
என்ன நான் கேட்கறேன், ஒரு மரியாதை குடுத்து என்ன சொல்றேன்?
அப்ப அந்த வண்டி வேணாம். சரி.
சரி, போனா போன இடமா இருக்கிற அந்த ஆளு, வந்தா வந்த இடமா இருக்கிறாரு.
ஆமாமா. ஓ, அதை சொல்லலாம் தான் வந்தேன். நீ அதுக்காரி பேசுங்கிறேன்.
ஏன் என்ன ஏதோ
அவர் காட்டுக்கு போய் வந்துங்கிறார், நாட்டுக்கு வந்துங்கிறாருமா.
அலங்காரி
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
வாழ்க வாழ்க.
அம்மா தேடிக்கிறா, அம்மா உள்ள போய்க்கிறான், கூப்பிடு.
அலங்காரி, யார
ஏய் வாடி வாடியா. என் பொண்டாட்டி நினைச்சு கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா என்ன?
கூட்டு பயிரடா இது.
கூப்பிடு.
அலங்காரி அலங்காரி,
கூப்பிடு.
என் மனைவி பார்த்து நான் துடிக்கிறேன் நானு.
ஆடா, நேத்து என்ன பண்ண போறா பாருங்க, என்ன பண்ண போறா?
என்ன
வயசாகி போச்சு, கம்முனு.
யார்? டேய், யாருடா வயசாச்சு?
என்ன முடியல ஜெய சேனா.
ஏய், கரும்பு கோணலாக இருந்தாலும் அது ருசி மாறாது.
தெரியும் தெரியும், நீங்க ஜெய சேனா இவ்வளவு கரியாக்குதா?
டையா யாரு போய் சொல்ற?
நேற்று வெள்ளை வெள்ளை ஆச்சா அவங்க வாயில.
யாருக்கு வர? டேய்
ஆனா அந்த வயசானவங்க தான் நிறைய பேர் டை அடிக்கிறாங்க.
டேய், யாரை பார்த்து வயசு? இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. என்னுடைய மனைவி பார்க்கணும்.
பாரு கவுரு அத்துக்கு நின்று பாரு.
ஐயா வருகவே
என் சாமியே வருகவே.
என் சுவாமியே, நீ வருக வருக வருகவே. என் பிராணநாதா, நீ வருக வருக வருகவே. என் மாலையிட்டேன் என் மனதால வருகவே வருகவே என் இறைவா, என் இறைவா, வருகவே வருகவே. கருணையின் பெரும் பொருள் வருகவே, காலத்தின் நாயகன்
வருகவே.
கருணையின் பெரும் பொருள் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, பழகிய பிதுவுடன் வருகவே,
ஆஹா, டேய். அதான் உள்ளங்கால ஆஹா, சபா. என்னடா இது மனுஷன் மாதிரி தெரியலையா?
பழகிய பிதுவுடன் வருகவே, பரம்பொருள் பெரும்பொருள் வருகவே, என் இறைவா
என் தலைவா
என் இறைவா
தலைவா
என்னடா வாய்
வருகவே வருகவே.
போடா. என்னடா இது? என்ன?
என் சுவாமி
என் சாணி
டேய், டேய்.
என் பிராணநாதா,
சுவாமி.
என் பேன நாதா நாதா
டேய், டேய், வேணாதாடா.
என்னை வாழ்த்தி வர்ற மல்லி ஐயோ
ஐயா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் என் மனைவி, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் என் மனைவியோ.
ஆ, என்னடா இது? யாருக்கு மனைவி? யாருக்கு மனைவி? டேய்,
வா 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 வா.
வாட்டு ஓட்டுதோ வாட்டு ஓட்டுதோ வாட்டு ஓட்டுதோ.
யா வாய் அது எந்த மனைவி?
அது சொன்னா ராஜிட்டான் கூட.
அலங்காரி.
எதுமா பில்ட்டு நல்லா
டேய், என்னடா
பில்ட்டு கேட்டா முடியாது தர்ற என்ன நீ?
பில்டா? ஏண்டா அது பெல்ட்டா பிடாது பெல்ட்.
அது பில்டாப் ஸ்டைலு. ஜவுரி முடியாங்க வாங்கினா
நான் ஜவுரி வச்சுக்கிறேன்.
ஜவுரி முடியா வச்சுக்கிறார் ஐயா.
டேய், நான் ஜவுரி அரஞ்சன
சும்மா சும்மா கேட்டேன்.
ஏ, அது ஜவுரி கிடையாது.
தாராந்துரு. அது என்னடா ரகசியமா ரகசியமா கேடு.
ஏய், அது தோப்பா.
ஏதா இல்ல தோப்பான்னாங்க.
எது தோப்பா? இல்ல சோப்பா. யாரா பத்துக்கடா போயிட்டு சோப்பா.
அதே தான் அதே தான். ஏமா என்னம்மா திடீர்னு வெதவே ஆயிட்டுக்கிறா?
ஐயோ
அட போவிடா யாரு?
என்னம்மா வெள்ளை ஜாக்கெட்டு, வெள்ளை பாவாடை, வெள்ளை சேலை இதெல்லாம் போட்டா விதவை தானே?
வெள்ள பூ. டேய், கணவனா உயிரோடு இருக்கிறான் என் எதிர்க்க.
எங்க ஆயா கூட இது போல தாங்கிட்டு கேட்டா நான் விதவை இருந்துச்சு.
ஏடா
என்ன போக சொல்றேன்?
அபசகுண வார்த்தை பேசப்படாது.
அப்ப என்ன தான் பேசணும்?
என்ன பேச? ஏண்டா அவ யாரு? என் மனைவி.
யாரு 4 மாசமா நான் வச்சிருந்தேன். ஐயோ இல்லைங்க, பாதுகாத்து
நான் டேய் என்னுடைய நண்பர் வீட்டுக்கு
நாலு இல்லடா,
4.5 மாசமா நானே மறந்துட்டு மச்சான், நீ கரெக்டா ஞாபகம் வச்சுங்கிற.
சென்றிருந்தேன். 4 மாசமா.
4 மாசம் 10 நாள்.
ஏன்னா 3வது மாசம் தான் நான் சோப்பே போட்டேன்.
டேய், என்னது சோப் போட்ட?
அவங்க சொன்னாங்க போட சொல்லு.
என்ன போங்க, ஏ
டேய் சோப் டேய், எங்களுக்குள்ள 1000 இருக்குடா.
சரிம்மா. ஒரு 500 கூட புல்லா குச்சி பத்துங்க நீ பேசுங்கடா.
ஏண்டா ஏ ஊற போனா சோறு பொழுது வந்தா 100 ரூபாய் கூட வேணாங்கிற, 500 ரூபாய் அதிகாரமா கழிக்கிற. அந்த 500 போற வழியிலேயே செலவாய் போகுது.
சரி விடு, அம்மா என்ன கேட்டாங்க அண்ணா?
என்ன கேட்டாங்க?
நல்லா இருக்கியா?
சாருமா குடிமா.
சரி சரி. நான் குடிக்கிறேன் போ.
டேய், குடி.
என் கம்பெனிமா, என் கம்பெனி.
உன் கம்பெனி.
டிலோ உங்க கம்பெனியா?
ஆமாம், டிலோ சூப்பர் கம்பெனி. குடிச்சு பாரு என்னென்ன வருது பாரு.
எப்படி இது வாயில ஊத்திக்கணுமா எப்படி ஊத்திக்கணும்?
ஓ, எப்படி ஒன்றாலும் சாப்பிட்லாமா, அருமையாக இருக்கும்.
ஏ போட்டா அப்புறம்
சாப்பிட்டு சொல்லு. எப்படியா?
டேய்,
அது வேற கோட் நம்பர். எங்களுக்கு கோட் நம்பருங்க உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாதுங்க கோட் நம்பருங்க.
கோட் நம்பர்.
ஆமாம், நீ ஒரு தேவை எங்க கூட.
யாரு?
சரி ஒன்றா விடு.
என் மனைவி ஆசையோடு நான் பேசுவேன். தாராந்து.
அது அப்படி இருங்க. நீ வேற, நீ தான் பேசுங்கிற. அம்மா எவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க தெரியுமா?
ஏன் கோவமா இருக்க?
நீ எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
எது? டேய், 4 மாசம் பண்ணுவாங்க.
ஆ, நான் கை அழுத்திக்கிறேன், காலை அழுத்திக்கிறேன்.
டேய், நீ வேலைக்காரன்.
என்ன? ஆ
என்னுடைய மனைவிக்கு கால் வலிக்கும், அழுத்தி பிடிச்சிருப்பேன்.
ஆ சரி.
டேய், ஒதுங்கு ஒதுங்கு. நான் நின்னு நிக்கிறேன்.
உக்காந்துக்கிறாங்களே.
நான் நின்னு உனக்கு பேசி உட்காந்து. ஏ ஏ
ஏய், அம்மாவுக்கு கால் வலிக்குது, அதனால உக்காந்து. ஏய் போங்கடா, உங்களுக்கு வேலை இல்லையா? சரி.
போங்கடா.
ஏய் குழந்தை பசங்க உள்ள போங்க, டூயிட் ஆட போறோம்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
ஐயா குத்திக்கிறாங்கண்ணா.
உந்தன
நீ குத்திக்காத வேணாம்.
உனக்கே நாங்க போடா. அலங்காரி, உன்னை பார்ப்பதே பறந்தோடி வந்திருக்கின்றேன்.
மாமா,
சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளோ தூரத்துல இருந்து என்னை பார்க்கத்தான் வந்தியா?
பார்க்கதான், பார்க்க மட்டுமா வந்திருக்கிறேன்.
வாய் மூடு.
அலங்காரி, அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டம்மா, உன் அழகையெல்லாம் ஓவியம் போல் அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டம்மா, அழகையெல்லாம் ஓவியம் போல் எழுதட்டம்மா, அழகு உந்தன் பண்புடனே அழகட்டம்மா, நான் பாடும் பாட்டு உனக்கு அதிசயம்மா ஆச்சரியம்மா.
அகமர தங்கம் என்று பாடுமா, உன் அழகை எல்லாம் ஓவியம் போல் எழுத.
வெள்ளி நிற பவனி வரும் நதி மகனோ, வெள்ளை நிற தாமரையில் கலை மகளோ. வெள்ளி பவனி வரும் கன்னிமகளோ, வெள்ளைய காமரையில் மலைமகளோ, வெள்ளிங்கிரியில் வாழும் மலைமகளோ,
வெள்ளியங்கிரியில் வாழும் மலைமகளோ,
வேள்வி கண்டெடுத்தேன் குலமகளோ.
கண்ணே அங்கமெல்லாம் தங்கமென்று பாடட்டுமா, உன் அழகை எல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா.
சிரித்தால் முத்துதிரும் பேச்சினிலே, உந்தன் சிங்கார சிரிப்பிருக்கும் உதட்டினிலே. சிரித்தால் முத்துதிரும் பேச்சினிலே, உந்தன் சிங்கார சிரிப்பிருக்கும் உதட்டினிலே. செந்தூர பொட்டுடனே நெற்றியிலே,
செந்தூர பொட்டுடனே நெற்றியிலே,
நெற்றியிலே நான் சேர்ந்தே வாழ்ந்திடுவோம் உலகினிலே, உலகினிலே.
அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா, உன் அழகை எல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா.
அற்புதமான நாட்டியம் அருமையாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. அடா, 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 அடா. என்ன அழகு, என்ன அழகு என் மனைவி.
உங்களுக்காக அறுசுவையான சாப்பாடு எல்லாம் உள்ள இருக்கு, சாப்பிடுறீங்களா?
சாப்பாடு தானே, முதல்ல உணவருந்து விட்டு அதன் பிறகு ஆக வேண்டியது கவனிப்போமா.